துலாம் ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே துலாம் ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே துணை நிற்கக்கூடியவங்க, அன்பால் ஏமாறக்கூடிய நபர் தான் பெரும்பாலும் துலாம் ராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பீங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது ரொம்பவும் மனதளவில் அதிகமாகவும் வேதனைப்பட்டிருப்பீங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. அதாவது மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்குது. இது துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது கடந்த ரெண்டரை வருஷமாகவே இருந்திருக்காது. என்னடா இது நம்மளுடைய வாழ்க்கையில் மட்டும் இந்த மாதிரி எந்த ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்குது, மற்ற ராசிக்காரங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுக்கு நல்ல ஒரு ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஏன்னா குரு பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. ஒரு பத்து ரூபா கிடைக்கிற இடத்துல குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா அப்படிங்கிறது கிடைக்கும். கடன் பிரச்சனையும் வந்து துலாம் ராசிக்கு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா ஏன்னா பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஒரு வீடு கட்டணும், ஒரு கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவசர தேவைக்காக வந்து கடன் வாங்கி அந்த கடனையும் கட்டி முடிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்கிறீங்க தான் வந்து துலாம் ராசிக்காரங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்கு நடக்க போகுது. துலாம் ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு கஷ்டமும் பிரச்சனையும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். துலாம் ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்களை அதிலிருந்து அவமானப்படுத்தி நீங்கள் முன்னேறக்கூடாதுன்னு அப்படின்னு நினைக்கிறதுக்காக உங்கள் கூட இருக்கிற நபர்களும் சொந்தக்காரங்களும் நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, பண்ணுறதா பண்ணிக்கிங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் துலாம் ராசிக்காரங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி என்றைக்குமே இந்த சொல்லி காட்டுற பழக்கம் அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு எப்பவுமே கிடையாது. உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு வக்ர நிவர்த்தியாகி போகிறாரு. இதனால உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு ஜாப் கிடைக்கும். அதுக்கப்புறம் கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கு பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பிடிக்காத வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா அது முழுவதுமாகவே மாற்றம் அடைய போகுது. நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த அரசாங்க வேலை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் பொருளாதாரத்தை நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சி பார்க்கப்படுது. சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது இந்த ராகு கேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இவங்க இரண்டு கிரகங்களும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரப்போகிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நீங்களும் கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இப்போ ஒரு கம்பெனியில் வந்து அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அங்கே வேலை செய்யக்கூடிய இடங்களில் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது இது வரைக்குமே கிடைச்சிருக்காது. என்னடா நம்மளே இரவு பகல் பார்க்காம வேலை செய்கிறோம், சொந்த கம்பெனி நினச்சி உழைச்சிட்டு இருக்கிறோம், ஆனால் நம்மளுக்கு ஒரு சம்பள உயர்வு தரதில்லை, ஒரு ப்ரொமோஷன் தரதில்லை, எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நம்மளுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லாமே அள்ளி அள்ளி தராங்க, நம்மளுக்கு மட்டும் ஏன் தர மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினச்ச மாதிரியே உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை எல்லாமே உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடந்த காலகட்டங்களில் துலாம் ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனையாகவே பார்க்கப்பட்டுட்டு இருந்திருக்கும். ஏன்னா வயது பார்த்தீங்கன்னா வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே ஆயிரம் நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமல் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இது குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இதில் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்கு நிச்சயமாக தானாகவே தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த துலாம் ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க.
அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது அந்த சமூகம் நம்மளை தப்பாக பேசிடுவாங்களா, இல்லை சொந்தக்காரங்க எதாவது நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு தாட்லேயே வந்து நிறைய பேர் இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கியவர்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்க சாமி என் பிள்ளை வர வேண்டி எனக்கு வந்து மேரேஜ் ஆகி இத்தனை நாள் ஆகியுமே வந்து எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ அது அனைத்தும் இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக செய்து தருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீரபத்திர ராஜயோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளேயே உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே வந்து மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் காதலில் சற்று அதிகமாக தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா அது முழுக்க முழுக்க துலாம் ராசிக்காரங்க தான். ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேளை வந்து ஒரு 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 நூற்றுக்கு ஒரு தொண்ணூறு பேர் பார்த்தீங்கன்னா காதல் செஞ்சாலும் அவங்க வந்து ஈஸியாக வந்து மேரேஜ் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் சந்திச்சிருக்கிறீங்க. ஏன்னா வந்து வீட்டில் போய் சொல்லும் போது பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜாதி வேறு, கேஸ்ட் இல்லை, வசதி இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே சந்திக்கிறீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வீட்டில் போய் சொல்லும் போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸே வந்து உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிரகாசமாகவே உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே வரக்கூடிய நாட்களில் விரைவில் கிடைக்க போகுது. கடந்த காலகட்டங்களில் உங்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே வந்து மனவேதனைப்பட்டிருப்பாங்க. என்னடா நம்ம வீட்டுக்கு இத்தனை பத்திரிக்கை வருது, நம்ம எல்லா சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கோம், நம்ம வீட்டுக்கு இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் துலாம் ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா நம்ம கூடயே இருந்தால் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், இடம் வாங்கிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை கொண்டுள்ள நபர்கள் தான் விரைவில் உங்கள் கூடயே இருக்க போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி தேவையற்ற நபர்களிடமிருந்து விலகி இருப்பது துலாம் ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. புதிதாக ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறார். அவர் மூலமாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு நீங்கள் போக போகிறீங்க. அந்த நபர் உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம், இல்லை உங்கள் குழந்தைகளாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக ஒரு புதிய மாற்றத்தை வந்து துலாம் ராசிக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்க போகிறீங்க. குறிப்பாக வந்து இந்த துலாம் ராசிக்காரங்க குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே ஒரு மூன்றாவது நபர் தேவையில்லாமல் உள்ளே வந்து தலையிடுறதுனால தான். அதனால தான் உங்களுக்கு நிறைய குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு அந்த மூன்றாவது நபர் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் தலையிடாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துட்டு இருப்பீங்க. அந்த மார்க் நினச்ச மார்க் வருமா வராதா அப்படின்ட்டு. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு தானாகவே வரும். உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை ரொம்ப நாட்களாக பயமுறுத்திட்டு அச்சுறுத்தியிருந்த நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலேயே விலகப் போகுது. உங்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு இரும்பு அகல் விளக்கு மூலம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை வளமாக இருக்கும்.